இந்தியாவின் 18வது மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது ஜூன் 1ஆம் தேதியுடன் நிறைவு பெற்ற நிலையில் வாக்கு எண்ணிக்கையானது இன்று காலை 8 மணி முதல் எண்ணப்படும் என இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்தியாவில் 18வது மக்களவைத் தேர்தலானது கடந்த ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை நடைபெற்று முடிந்தது. 7 கட்டங்களாக நடைபெற்ற தேர்தலானது மொத்தமுள்ள 543 மக்களவை தொகுதிகளுக்கு நடைபெற்று முடிந்தது. இதில் குஜராத் மாநிலத்தில் உள்ள சூரத் தொகுதியின் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி களம் கண்டதால் அவரின் வெற்றி உறுதியானது. இந்த நிலையில் 542 தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று எண்ணப்படுகிறது. இந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை பாதுகாப்பாக நடைபெறும் வகையில் பல கட்ட பாதுகாப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. 7 கட்டமாக நடைபெற்ற தேர்தலில் முதல் கட்ட தேர்தலில் 66.14% வாக்குகளும், இரண்டாம் கட்ட தேர்தலில் 66.71% வாக்குகளும், மூன்றாம் கட்ட தேர்தலில் 65.68% வாக்குகளும், நான்காம் கட்ட தேர்தலில் 69.16% வாக்குகளும், ஐந்தாம் கட்ட தேர்தலில் 62.2% வாக்குகளும், ஆறாம் கட்ட தேர்தலில் 61.98% வாக்குகளும், ஏழாவது கட்ட தேர்தலில் 62.36% வாக்குகளும் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தலில் பதிவான வாக்கு எண்ணிக்கையானது இன்று காலை 8 மணிக்கு தொடங்க உள்ளது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட உள்ளது. இதையடுத்து அடுத்த 30 நிமிடத்தில் மின்னணு வாக்கு இயந்திரத்தில் உள்ள வாக்குகள் எண்ணப்பட உள்ளது. ஆனால் இம்முறை எண்ணப்பட்ட தபால் வாக்குகளின் முடிவுகள் முதலில் தெரிவிக்கப்பட மாட்டாது என்றும், கடைசி கட்ட மின்னணு வாக்குகள் எண்ணப்பட்ட பிறகே தபால் வாக்குகள் முடிவுகள் தெரிவிக்கப்படும் எனவும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைக்காக நடைபெற்று வரும் தேர்தலில் தேசிய அளவில் முக்கியமாக 2 கூட்டணிகள் தலைமையிலான கூட்டணி இடையே போட்டி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நிறைவு பெற்ற நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியானது. ABP நிறுவனமும் சி ஓட்டருடன் இணைந்து கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருந்தது. கருத்து கணிப்புகள் முடிவில் பாஜக ஆட்சி அமைக்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை நாளான இன்று உண்மையான தேர்தல் முடிவுகள் தெரிந்துவிடும். தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சியை தொடருமா அல்லது INDIA கூட்டணி ஆட்சியை பிடிக்குமா என்பது பெரும்பாலும் இன்று மதியானத்திற்குள்ளோ அல்லது இன்று மாலைக்குள்ளோ தெரிந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.